தேசிய அளவில் டெல்லியில் நடந்த கராத்தே போட்டியில் மூன்று பதக்கங்களை வென்ற மாணவர்களுக்கு கும்பகோணத்தில் ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுடில்லியில் இந்தியன் கராத்தே அசோசியேஷன் சார்பில் நேஷனல் லெவல் கராத்தே போட்டிகளில் மாணவி அர்ச்சனா கராத்தே குமிட்டே பிரிவில் வெண்கலப் பதக்கமும், தர்ஷன் குமிட்டே பிரிவில் வெண்கலப் பதக்கமும், புகழேந்தி கட்டா பிரிவில் தங்கமும், குமிட்டே பிரிவில் வெண்கலப் பதக்கமும் வென்றனர். ஆயிரம் பேர் பங்கேற்ற இந்த போட்டிகளில் இவர்கள் தலா பதினெட்டு பேரை வீழ்த்தி பதக்கம் வென்றுள்ளது கும்பகோணத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது. சென்னையிலிருந்து சோழன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் கும்பகோணம் வந்த கராத்தே வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் ராஜலட்சுமி ஆகியோரை கராத்தே வீரர்களின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் சால்வை மாலைகள் அணிவித்து வரவேற்றனர். இது அந்த பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் ஆர் கே பானு.